அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். முதல் முதலாக அறிமுகமாகும் நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனலுக்கும் அந்த நேயர்களுக்கும் அந்த வாடிக்கையாளர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கார்த்திகை மாதத்தை பற்றி, கார்த்திகை மாதம் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நன்மைகளும், குடும்ப உறவுகளுக்கு என்னென்ன குடும்ப உறவுகளில் சிறப்பை தரும் அல்லது வளத்தை தரும் அல்லது துயரத்தை தரும் அல்லது முன்னெச்சரிக்கையாக யார் யாரெல்லாம் இருக்க வேண்டும், பனிரெண்டு ராசிகளில் என்னென்ன ராசிகளுக்கு எது எது நடக்கும், எது எது நடக்கக்கூடாது, எது எது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை மிக தெளிவாகவும், யார் யாருக்கெல்லாம் பொருளாதார வளர்ச்சி அடையும், யார் யார் வீட்டில் இன்பங்களும் துன்பங்களும் கிடைக்கும், யார் யார்கள் காதலித்தவர்கள் திருமணம் செய்வார்கள் அல்லது திருமணம் செய்வது செய்தவர்களுக்கு சில பல பிரச்சனைகள் ஏற்படும், அல்லது குழந்தைகள் யார் யாரெல்லாம் சிறப்பாக படிப்பார்கள், பொருளாதாரத்தில் மேம்பாடு யார் யாரெல்லாம் அடைவார்கள், யார் யாரெல்லாம் வேலையிலும் தொழிலிலும் அல்லது தினசரி வருவாயிலும் பேரும் புகழும் அடைவார்கள், மற்றும் யார் யாரெல்லாம் வெளிநாடுகளுக்கும் வெளியூர்களுக்கும் அல்லது வெளி மாநிலங்களுக்கும் சென்று புகழை அடைவார்கள் அல்லது ஒரு சில சங்கடங்களையும் அனுபவிப்பார்கள். ஆக கார்த்திகை மாதம் யார் யாருக்கு பனிரெண்டு ராசிகளுக்கு நன்மை எது, தீமை எது, வளம் எது, பலம் எது என்பதை முழுமையாக தெரிந்து கொள்வோம். கார்த்திகை மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுடைய பலன் எப்படி இருக்கும் என்பதை மிக அற்புதமாக கூறவுள்ளோம். கேட்டு மகிழுங்கள். மிதுன ராசிக்கு உங்கள் வேலையில் மிகச் சிறந்த அவார்டு, பதக்கங்களும் பட்டங்களும் மிக அற்புதமாக கிடைக்கும். ஒரு சித்தர்களுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். குறிப்பாக அரசாங்க உதவிகள் கிடைக்கும். அதே நேரத்தில் மாமனுடைய தயவு கிடைக்கும். அதிக லாபங்கள் கிடைக்கும். அதிக வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் சேமிப்பு அதிகமாக சேமிப்பார்கள். ஏனென்றால் கார்த்திகை மாதம் மிதுன ராசிக்கு அற்புதமான மாதம். தங்கம் அல்லது உங்க பூர்வீக வீட்டில் தாய் வழி உறவில் சொத்துக்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே நேரத்தில் உறவினால் நல்ல மரியாதை கிடைக்கும். மிதுன ராசி கார்த்திகை மாதத்தில் நல்ல சித்தர்களின், குறிப்பாக அர்த்தநாரீஸ்வரரை வணங்கி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதத்தில் இதனால் வரை தடையாக இருந்தது அத்தனையுமே மிக சிறப்பாக கிடைக்கும். குறிப்பாக வெளிநாடுகளுக்கோ வெளியூர்களுக்கோ நீங்கள் சிறு பிரயாணத்தை மேற்கொண்டே தீருவீர்கள். உங்கள் தேடுதல்கள் அதிக ஞானத்துடன் இருக்கும். உங்கள் கேள்விகள் அத்தனையுமே இறை சிந்தனையோடு இருக்கும். ஆக மிதுன ராசிக்காரர்களுக்கு இறையருளும் சித்தன் அருளும் அற்புதமாக கிடைக்க அர்த்தநாரீஸ்வரரை வணங்கி வர இந்த மாதம் கார்த்திகை மாதம் நீங்க எண்ணியது அத்தனையுமே ஈடேறும். குறிப்பாக மாமனார் காலிலோ அல்லது மாமன் காலிலோ அல்லது மாமன் உறவோடு இருங்கள். அவர்களுக்கு பிடித்த உணவுகளை வாங்கி கொடுங்கள். அவர்களால் நமக்கு என்னாலும் அனுகிரகமாக அனுகூலமாக இருக்கும். ஆக மிதுனம் என்றால் இந்த மாதம் உங்களுடைய மகனையோ அல்லது நீங்களோ ஜோதிடத்தை முழுமையாக உள்வாங்குவீர்கள்.
குறிப்பாக பாருங்க, இதனால் வரை படித்து புரியாத இருந்த அத்தனை கேள்விகளுக்கும் இந்த மாதம் ஜோதிட ஜோதிடத்தை படித்து பாருங்கள், அற்புத ஞானங்கள் கிடைக்கும். இன்னொரு சைடில் சொன்னோம்னா ராமன், அதாவது அவதாரத்தில் ராம அவதாரத்தில் ராமனின் திருவடியை அல்லது ராமனின் அவதாரத்தை ராமாயணத்தை படித்து பாருங்கள், மிக அற்புதமாக இருக்கும். உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் புரியாத புதிர் இத்தனை நாள் இருந்தது விடையாக கிடைக்கும். ஆக மிதுனம் சிற்றின்ப சிற்றின்ப ஆசைகள் அதிகமாக பூர்த்தியாகும். இப்போ உதாரணம் எடுத்துங்களேன், இத்தனை நாள் வரைக்கும் ஒரு ஒரு லவ் எக்ஸ்போஸ் பண்ணல, ஆனால் இந்த மாதம் நீங்கள் பண்ணுவீங்க, ஆனால் பார்த்து பண்ணுங்க. அதே நேரத்தில் இத்தனை நாள் கேட்டு அப்பா கிட்ட, அம்மா கிட்ட, மாமன் கிட்ட, மச்சான் கிட்ட, எல்லாருக்கிட்டையும் கேட்டு கேட்டு தடையும் தாமதமும் தள்ளி போயிட்டு இருந்த அத்தனை விஷயங்களும் இந்த மாதம் கார்த்திகை மாதம் மிக சிறப்பாக நடைபெறும். ஆக உங்களுடைய ஆசை, கனவு, லட்சியம், இன்னொரு செயல சொன்னோம்னா சிறு சிறு வேடங்களில் திரைத்துறையில் இருந்தவர்கள் இப்பொழுது மிக பெரிய வெள்ளித்திரையில் மின்னுவார்கள். அதுபோல காமெடி ஆர்டிஸ்ட், அதாவது நகைச்சுவையாக விகடகவியாக இருந்தவர்கள் சின்ன திரையில், இது வண்ணத்திரையில், மக்கள் மனதின் எண்ணத்திரையில் மிக அற்புதமாக இருக்கும். அதே நேரத்தில் மீடியாக்கள் அத்தனையும் தன்னுடைய புகழையும் தன்னுடைய திறமையும் தன்னுடைய ஒளிப்பதிவையும் மக்கள் மனதில் நீங்காத இடம்பெற முடியும் இந்த கார்த்திகை மாதம். ஆக கார்த்திகை மாதம் அதே நேரத்தில் பெயிண்டர்கள், அதாவது வண்ண தூரிகைகள், அதாவது ஆர்டிஸ்ட், சிறு ஓவியங்களும் பெரு ஓவியங்களும், இதில் ஓவியத்துறையில் மிக பெரிய அளவில் ஒரு சாதனையாளர் இன்று மக்கள் மத்தியில் உலக லெவலில் பிரசித்தி பெறுவார். அதே நேரத்தில் அந்த ஓவியம் மிக அற்புதமாக இருக்கும். ஆக மிதுனம் கார்த்திகை மாதத்தில் மின்னும். நன்றி, நமஸ்காரம்.